பழனி நடைப்பயணம். பழனி நடத்தில் வந்து அரசலூர் இரண்டாம் நாளாக அரசலூர் நம்ம வந்துட்டோம். அரசலூரில் மகா காலபைரவர் திருக்கோவில் இருக்குது. அந்த காலபைரவர் திருக்கோவிலை நம்ம நின்றுட்டுருக்குறோம். பார்த்திங்கன்னா சேலத்துலேருந்து நாங்கள் வந்து பழனிக்கு நடைப்பயணம் போயிட்டுருக்குறோம். எங்கள் ஊரில் அந்த ஓமலூர்லேருந்து ஓமலூரில் செல்லாண்டியம்மன் திருக்கோயிலில் நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அதை தொடர்ந்து இப்போ அரசலூர், ஈரோடு தாண்டி காங்கேயம் போகிற வழியில் அரசலூரில் வந்து ஒரு காலபைரவர் திருக்கோயில் இருக்குது. அந்த காலபைரவர் திருக்கோயில் வந்து நம்ம லைவ் போட்டிருக்கோம். காலபைரவர் பாருங்கள், சாமியை காட்டுறேன். காலபைரவர் திருக்கோவில், ஹோமம், ஹோமசாலை எல்லாம் வந்து யாகசாலையெல்லாம் வச்சுருக்குறாங்க கோவிலில் ஹோமம் பண்ணுறதுக்கு. இந்த கோவிலில் வந்து அனைத்து விதமான பூஜைகளும் செய்கிறாங்க கோவிலில். காலபைரவர் திருக்கோவிலில் சிவன் வச்சுருக்குறாங்க. எப்படி இது இல்லைங்களா? கம்பிக்கு நடுவில் வருதான். காலபைரவர் திருக்கோவில், ஸ்வர்ணலிங்க பைரேஸ்வரர் அவர் மூலவர் கருவறை.
நம்ம பிசினஸ்ல, நம்ம குடும்பத்துல ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
கோயிலுக்கு வரதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். இப்ப நல்லா இருக்கிறோம்.
சாமி வீட்டுக்கு வேணா முன்னாடி வாங்கிக்கோ.
கோயிலுக்கு வந்து வேண்டுதல் வச்சோம் வேலை கிடைக்கணும்னு, அது இப்ப கிடைச்சிருச்சு.
இந்த காசு போட்டுக்கண்ணா.
சாமி ஒரு நாங்க எடுத்துக்கிறோம்.
இப்ப நான் உள்ள வரட்டா?
Okay okay. இந்த திருக்கோவில் பார்த்தீங்கன்னா அரசலூரில் இருக்குங்க. இந்த திருக்கோவில் காலபைரவர் திருக்கோவில் அரசலூரில் காங்கேயம் போகிற வழியில் இருக்குது இந்த காலபைரவர் திருக்கோவில்.
காசு போட்டுக்கிறேன், 20 ரூபா போட்டேன்.
ம் இங்கே நம்ம இதெல்லாம் வந்துட்டாங்களா?
ஆ
எல்லாம் வந்துட்டு கிளம்பிட்டாங்களா?
ஆ கிளம்பிட்டாங்க கிளம்பிட்டாங்க. வா நாமளும் போயிடலாம்.
ம்
ரொம்ப
ம்
கைஸ் பார்க்குறீங்களா? லைக் பண்ணிட்டு பாருங்க கைஸ், மோட்டிவேஷனாக இருக்கும். லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணிவிட்டு பாருங்கள்.
கஷ்டப்பட்டு உங்களுக்கு தான் வீடியோ எடுத்துகிட்டு போடுறோம். லைக் பண்ணி பாருங்க. நீங்கள் பாரு ஒரு ஒரு லைக்கும் தான் நம்மளுக்கு முக்கியமான இது பண்ண முடியும்.
தேய்பிறை முக்கியமான தேய்பிறை அஷ்டமி, தேய்பிறை வளர்பிறை, தேய்பிறை இந்த அஷ்டமி காலங்களில் இந்த கோவிலில் வந்து மிக விமர்சையாக அபிஷேகங்கள்லாம் நடக்கும். பாருங்கள், அபிஷேகம் நடந்தெல்லாம் காட்டுறேன்.
இந்த கோயில் இப்போ தான் கட்டி இருக்கிறாங்க. நிறைய பேர் இங்கே வந்து கஷ்டம்லாம் போய்க்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது நம்ம முடிஞ்சால் கேட்கலாம். இங்கே பாருங்க, அங்கே ஒரு தனி சிவன் இருக்கிறாரு. கட்
அது பஞ்சலோக சிலை காலபைரவர்.
பாருங்க, காலபைரவர் காலபைரவி இருக்கிறாங்க.
ம்
நல்லா லைக் பண்ணி பாருங்க. லைக் தான் நம்மளுக்கு முக்கியம். பார்க்குறீங்களா? லைக் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம பழனியில் மூன்றாவது நாள் இருக்கிறோம். ஏன்டா ரெண்டாவது நாள் வீடியோ எடுத்து போடலைன்னா சில சந்தர்ப்பம் சூழ்நிலை ஏற்பட்டதுனால நாங்கள் ரெண்டாவது நாள் ஒழுங்காகவே நடக்கலை. அதான் இன்னைக்கு மூணாவது நாள் ஒழுங்காக நடக்கணும்னு. இந்த பக்கம் போகக்கூடாதாம்பா. அது வந்து not entry. யாரு? நித்யானந்தாவா?
நித்யானந்தா இல்லடா, ஒரு சாமிஜி பார்த்து.
லைவ் போட்டுட்டே நடக்கலாம்பா.
ம்
இப்போ வாங்க நம்ம சுற்றி பார்க்கலாம். 46 பார்க்குறீங்க, லைக் பண்ணி பாருங்களேன். காசு போட்டாப்பா
ம் 10 ரூபா.
சொல்கிற காசு வச்சுக்கிறேன் 10 ரூபா
ம்
இருக்குது.
பாருங்க, செடி அடிக்கலையா? மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இந்த பதிவு பிடிக்கலைன்னா எதனால பிடிக்கலன்னு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. பேக்ரவுண்ட் சவுண்டு கரெக்டாக இருக்குது. நான் அதுக்குள்ளே பாதி பேர் போயிட்டாங்க.
பாய், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா பழனி நடைப்பயணம் இரண்டாவது நாளாக நம்ம போயிட்டுருக்குறோம். இப்போ எங்கே இருக்கிறோம், லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஈரோடு டு காங்கேயம் போகிற வழியில் அரசலூரில் இந்த அருள்மிகு ஸ்ரீ காலபைரவர் சொர்ண காலபைரவர் திருக்கோவிலில் இருக்கிறோம்.
ஆமாங்க, மூணாவது நாள்ப்பா.
நம்ம அங்கேருந்து நம்ம லைவ் போட்டுட்ருக்குறோம். இப்போ வாங்க, நம்ம நடைப்பயணம் அப்படியே நடந்துகிட்டே போகலாம், பேசிகிட்டே போகலாம்.
பாருங்கன்னா நம்மளை கூட வந்தவங்க
மோதிரம் இருக்க.
பாருங்க, மோதிரம் மோதிரம் முருகன் அந்த மாதிரி ஒன்று வாங்கிக்கிறியா?
இந்த மோதிரம் அதெல்லாம் வேணாண்டா, வேணாண்டா தங்கம்
இந்த மாதிரி ஒன்று வாங்கிப்பாப்பா. இரு பார்க்குறேன்.
இருக்கட்டும், இங்க வா.
ஏ நல்லா இருக்குது சிவலிங்கம், நல்லா இருக்குது, நல்லா இருக்குதுப்பா.
இது மெட்டல் இல்லை. சார் நம்ம நான் போட்டுக்கிற மாதிரி காப்பு.
இந்த மாதிரி வாங்கலாமாப்பா? சிவன் வாங்கலாமா?
ஆ அதான் வேண்டாம் குட்டி.
சிவன் விநாயகர் சிவன்.
ஆ வேணாண்டா. என்ன காப்பு எவ்வளோங்கம்மா?
600. 600, 600.
600.
இந்த கீச்சைன்லாம் எவ்வளோக்கா?
இது மெட்டல் கிடையாது,
மெட்டல் இல்லை, நார்மலாக கோட்டிங் போட்டாங்க, கோல்டன் சில்வர்.
இது மெட்டல் இல்லை, போட்டுருக்கோம்.
இது செம்பு வேணும், ஒரிஜினல் காப்பர்.
அதான் காப்பர்.
ஐம்பொன்னு 600.
எவ்வளோக்கா இது?
90 ரூபா, 90 ரூபா.
90.
இது 50, 90. எத்தனை பாக்ஸுங்கண்ணா?
பா ஒரு கவுரு மட்டும் வாங்கிக்கிட்டா?
வேணாண்டா, வேணாம் தங்கம்.
ஆ சரிவா.
இங்கே வா வாசோ, வாசன் இங்கே வா.
வணக்கம் கைஸ், வணக்கம் வணக்கம். வெயிலில் நல்லா கடுப்பாயிட்டான். நார்மல் கடையில் இருத்தாங்க. வாங்க போகலாம். வாங்க திருப்புங்க ஸ்க்ரீனை திருப்பு.
வாங்க வாங்க, நடப்பயணத்துக்கு அப்படியே நம்ம போயிட்டே இருக்கலாம். மகாலட்சுமி யாகம் ரொம்ப இருக்கா?
நம்ம இன்னும் போகல
சரி, தூரத்துலேருந்து அந்த கோயில் எப்படி காட்டலாம். பல பேர் கோவில் 3 லைக் பண்ணிட்டாங்க.
பாருங்க. தான் கால பைரவர். லைக் பண்ணிட்டு பாருங்க கைஸ், கமெண்ட் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் செய்யுங்க.
பார்த்து செய்யுங்க. நம்மளாம் அப்படியா பழகிக்கிறோம். பாருங்க, வெளியில பூ தொட்டி எல்லாம் இருக்குது.
என் பக்கம் ஸ்க்ரீன்.
வாந்தி எடுத்துட்டான்.
இப்போது நான் பழனிக்கு இது எனக்கு ஃபஸ்ட்டு வருஷம் காய். எங்கள் அப்பா இதோட 10வது வருஷம் வராரு பழனிக்கு. சரிங்களா? 10வது வருஷம் இவருக்கு தான் அதிகம் அனுபவம் இருக்குது.
ஆ
பாருங்க, இங்கே ரொம்ப இருக்குது.
ஒருத்தன் வேற டெம்போவில் காட்டக்கூடாதுன்னு வேற சொல்லுவானே.
சரி சரி,
ஒரு நாள் நடக்கலாமா டெம்போலையா?
சாப்பாடு தராங்க.
எங்க?
தள்ளி போய் தான் வண்டி பிடிச்சு சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம்,
நடந்து வரேன்னு சொன்னீங்க. நான் தான் சொன்னேன்.
நடக்கலாம். ஏங்க அப்படியே லைவில் காட்டுங்க. அண்ணா இருங்க. ஹாய் கைஸ், பாருங்க, எல்லாம் எங்கள் சொந்தம். இது எங்கள் சின்னம்மா, அது எங்கள் பெரியம்மா. அது பெரியம்மா நான் சொன்ன திட்டுவாங்க. அக்கா. ம், இதெல்லாம் எங்கள் சொந்த பந்தங்க, அக்கா பொண்ணுங்க. ஏ கையை மூஞ்ச காட்டு.
நைனாக்கு போன் அடிங்க.
ஆ, உங்கள் ஃப்ரெண்டுங்கெல்லாம் காட்டு.
இங்க பாருங்க, நான் திரும்ப
அம்மா போன் எடுமா.
என்ன நடக்கிறீங்களா? என்ன பண்ணுறீங்க?
நைனாவை காணோம்.
இங்கே சாப்பாடு போடுறாங்க.
இன்னும் நடக்கலாங்க.
சரிங்க, நடக்கலாங்க.
ஏங்க நைட்டு நடக்கலை.
சாப்பிட்ற இடத்துக்கு போயிடலாம் வா.
ம், அப்படியே சாப்பிட்ற வரைக்கும் நடந்து போயிடலாம் வாங்க.
சாப்பிட்ற இடத்துக்கு போய் இறங்கிக்கலாம் வாண்ணே.
சரி, ஆ ஏறுங்க.
ஏறுதா?
ம், எப்படி?
சாப்பிட்ற இடத்துல நிறுத்துறாங்களாம். ஒரு மணி நேரத்தில் அங்கே ஒரு கிலோமீட்டர்ல வண்டி இப்போ தான் போணுச்சு.
ஆ
புது புதுசாக சுறுசுறுப்பா
ஆ, ஏறுங்க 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 ஏறுங்க.
சொல்லிட்டு சொல்லிட்டு
சொன்னதே அவர்தான். எங்க பாக்குற?
ஆனால் பைரவர் அந்த அளவுக்கு இது இந்த அமைப்பு இல்லை, அமைப்பு இல்லை பைரவர்.
வாப்பா, டைம் ஆகுது, வண்டி எடுத்துட்டாங்க.
பயிரை உள்ள போனீங்களா?
இல்லை, இந்த சிலை சொல்கிறேன்.
வாப்பா வாப்பா, சீக்கிரம் வாப்பா.
மேலே இருக்கிறதா? அவளுக்கு என்னவோ அந்த அவசரத்தை என்ன கட்டலாம் தான்.
பணம் இருந்த வரைக்கும் கட்டிவிட்டான். அவனால முடிஞ்சது.
ஆ,
போறாரு ஆடி கார்ல. எவ்வளவு அருமையா போறாரு ஆடி கார்ல.
அப்படியே ஏறிக்கிட்டியா? ஏ என்னப்பா பச்சை போண்டா சாப்பிட்றீங்க? எனக்கு
வண்டிக்கிட்ட தான் இருக்கிறாங்க, ஆளை காணோம். எங்க போனாரு அவரு?
இது கவரு
ஆச்சு உனக்கு? இல்லை, எனக்கு போதும் போதும். பச்சி சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பச்சி போண்டா இல்லை, வேணாம் வேணாம்,
இருக்கா இல்லையா?
கவர் வேணாமா?
வேணாம். ம்,
வாங்கிட்டு வரட்டுமா? இருக்கா?
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். அவர் கவர் கேட்டாரு, அதுக்கு சொன்னேன்.
பஜ்ஜி சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடலாம் லைவில்.
பஜ்ஜிலைங்க போனாங்க. அது ஏங்க அப்படி?
பஜ்ஜி போண்டா ஏதாவது சாப்பிடலாம். அப்படியே மூஞ்சா காட்டுங்க.
ஆகாது.
என்னங்க போங்க.
நம்ம கூட எதிரிகள் அதிகம், வேணாம்.
ம், எதிரிங்களும் அதிகமா உங்களுக்குமா?
ரெண்டே ரெண்டு பெரிய பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனை முடிகிற வரையும் யார்ட்டையும் மூஞ்ச காமிக்க கூடாது.
ம், அப்படிங்களா? பழனி வந்துட்டீங்களா?
அதுக்கு தான் வந்திருக்கேன்.
முருகன் பார்த்துவார்.
முக்கால்வாசி அதுக்கு தான் வந்திருக்கேன்.
ம்,
நமக்கு அப்பதான் தொலைவாங்க நம்மளே.
ம்.
அவனை எதுலையா தொலைவலாமா அப்படின்னு தொலைவாங்க. அதனால வேணாம் நமக்கு பிரச்சனை.
ம். என்ன இல்லை வந்துட்டாரா?
என்ன அது வந்துட்டாருங்க, ஃபோன் பண்ண வந்திருப்பாரு, வராம வண்டி எடுக்க மாட்டாரு.
ஆ, காரசாரமாக நல்லா இருக்குது.
Only for 10 rupees.
10 ரூபாயா?
அது போதா?
மகனே, அம்மா கூப்பிடுறாங்க.
ஆ இருக்குமா. இதான் இவர் கொடுத்தாரு, இந்த ஒரு கொடுங்க. அப்பா தண்ணி மோட்ரு.
ஆ, இந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம்.
இங்கே வந்துட்டாங்களா நடந்து?
இங்கே பாருங்க, நாளைக்கெல்லாம் என்ன பண்ணுறீங்கன்னா நைட்லாம் நல்லா நடக்கிறீங்க.
நாளைக்கு நைட் நடக்கணுமா?
நடக்கிறோம்.
கண்ணே, நாளைக்கெல்லாம் பழனிக்கு போயிடணும்.
ஆமாம், நடக்கணும். தாராபுரம் போனோன்னா டெம்பாவே ஏறக்கூடாது.
ஆமா, சாமி பார்த்துடணும் நாளைக்கெல்லாம்.
நாளைக்கா?
ஆ,
நீங்கள் நல்ல வேலை பண்ணீங்க.
அப்புறம்
திங்கக்கிழமை தான் போக முடியும். டெம்போவில் போனால் போயிடலாம்.
டெம்பிள் போய் இன்னைக்கே போயிடுவேன் நீ.
ஆ,
டெம்பிள் போய் இன்னைக்கே போயிடுவேன்.
நடக்கணும். திங்கக்கிழமை தான் போக முடியும். செவ்வாய்க்கிழமை காலையில் தான் சாமி. என்ன ஆங்குறீங்க? 2 நாள் லீவ் போடுங்க. அதுக்கு தான் வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன். இனிமேல் நடப்பயணம் போனோம், வேணா லைவ்ல பாருங்க, டிவியில் சொல்லிடலாம்.
ஸ்கூல்லாம் 2 நாளைக்கு லீவ் விடுங்க.
ம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போகணுமா, சீக்கிரமா கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிறாங்க.
8 கிலோமீட்டர் வந்துக்கிறோமா? 10 கிலோமீட்டர் போட்டு ஈரோடு 8 கிலோமீட்டர் வந்துக்கிறோம்.
அதுக்கு நாங்க ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆ.
அதுதான் திட்டு வரேன் மாமா.
8 கிலோமீட்டர் வந்துக்கிறோம்.
ம். எங்கே நடந்தா நீங்க?
நீங்கள் தான்.
ஸ்கூல் டீச்சர்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க.
ம். மூஞ்ச காட்டுங்க.
எதுவும் இல்லக்கா, சொல்லுங்க.
வீட்டுக்காரர் எதுவும் சொல்ல மாட்டாரு.
வேணாம் வேணாம்.
பாலாம்பிகை, நீ ஒரு பாட்டு பாடு, ஒரு பாட்டு பாடு.
அரோகரா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா சொல்ல.
நீ தான் பாட்டு பாடுறீங்க, எங்க காணோம்? ஏ முருகன் பாட்டு பாடலாம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞான பண்டிதனுக்கு, செந்தில் வேலனுக்கு, பழனி தண்டாயுதபாணி சுவாமிக்கு, குமரனுக்கு, கோவிந்தனுக்கு,
அரோகரா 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 சொல்லுங்க. அரோகரா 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 அரோகரா. கோவிந்தனுக்கு அரோகரா எப்படி வரும்?
சிவகுமாருக்கு.
ஆ, சிவகுமாரா.
குமரனுக்கு அரோகரா.
சிவகுமார் யாரா?
பார்த்திப சுவாமிக்கு.
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தாவா?
நீங்க தானே சொன்னீங்க.
பார்த்திப சுவாமிக்கு.
அரோகரா
ம்.
அரோகரா
ஆ?
அரோகரா.
அரோகரா. வேலனுக்கு, மிச்சர் சாப்பிட்ற சாமிக்கு அரோகரா. போண்டா சாமர சாமிக்கு, பெண் சாமிக்கு அரோகரா. பாலாம்பிக்கு அரோகரா.
முத பாலாம்பிக்கா
ஆ.
அவளுக்கு பசி வந்துருச்சு.
எடுக்குது.
சாப்பிடு சாமி. மிளகா இருக்கு பாரு, பார்த்து சாப்பிடு. எங்க கொஞ்சம் கூட ஆயாக்கு டேஸ்ட் பார்க்கலாம். நல்லா இருக்குமா?
அரோகரா சொல்லுக்கிட்டே.
அரோகரா சொல்லு.
அரோகரா சொல்லு.
சொல்லு சாமி. நல்ல பிள்ளை இல்ல?
அது அன்னைக்கு, இது இன்னைக்கு.
லைவ் அதிலே பார்க்கலாம். ஸ்டிக் எடுத்துட்டு வரல, மறந்து போச்சு.
அப்படியா?
கூட்டம் கம்மி.
எல்லாம் காங்கிரஸ் செட்டாகிட்டே நிற்கிறீங்க.
போயிடுச்சு முன்னாடி. பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா. ம்.
தர்சினி மட்டும் தனியா பிடிக்கிறது.
லேட்டா வருது.
ஐயோ, அங்க லைவ் ஓடிட்டு இருக்கு. கை விட்டு மொத்தம்.
ஆமா ஆமா பின்ன.
நான் நீ சொல்றதெல்லாம் கேட்க லேட்டா தாங்க கேக்குது.
அவனுக்கு வேண்டது அவனுக்கே கேக்குது. அவனுக்கு வேண்டது அவனுக்கே கேக்குது.
ஏய் பெரியமா போடுறா.
பாத்துக்கோங்க, பாருங்க
அங்க என்னமோ வச்சு இது பண்ணிட்டு இருக்கீங்க.
பாருங்க, அந்த அக்கா பக்கத்துல அங்க பாருங்க, தலை குமிச்சிருச்சு பாருங்க.
செல்வா சாரி போட்டு விடுறேன். ஐயோ என் பிள்ளையா அப்படின்னு திட்டு பாரு.
அங்க பாருங்க,
தம்பி
ஏன் மூஞ்சி அப்படி காட்டாதடா, நல்லா இருடா.
எல்லாம் தலையை குமிச்சுக்கிறாங்களே.
போதுப்பா.
வீடியோ எங்க உங்களுக்கு மட்டும் வச்சா பரவாயில்ல, பேஸ்புக்லாம் போடுங்க.
அந்த யூடியூப் லைவ் 5 லைக் விழுந்து இருக்குதுல, 5 லைக்
பால
இதுலயும் வரும்.
தான்
நான் கட்டல, அதுக்கு அடுத்ததுல அது லேட்டா வரும்.
போடுறாங்க.
எல்லா மூஞ்சியும் நல்லாவே காமிக்கிறாங்க.
உரள முடியாது, உருட்டுற வேண்டியதான்.
ஒரு ஜனமும் நடந்து போயிட்டு என்ன பண்றது?
சரி லைவ் கட் பண்ணிடலாம்.
அது இப்ப பார்த்தா தான் 35 பேர் பார்ப்பாங்க.
பாய் சொல்லிடுங்க.
போன லைவ் 500 பேர் பார்த்துட்டாங்க.
பாத்துட்டாங்க.